குருக்கள் துறவு நிலையில்தான் வாழ வேண்டும் என்பதனை மிக அழுத்தமாக போதித்தவர். கத்தோலிக்க திரு அவையின் 40வது திருத்தந்தை. திரு அவையின் மரபுகளை கட்டி காப்பதற்காக தொடர்ந்து உழைத்தவர். திருத்தந்தையாக இருந்த இவருடைய தந்தைக்கு பிறகு திருத்தந்தையாக பொறுப்பேற்ற தனையன் என்ற பெருமைக்கு உரியவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் திருத்தந்தை புனித முதலாம் இன்னசென்ட். ஜூலை மாதம் 27ஆம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித முதலாம் இன்னசென்ட்? கிபி 5ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் அல்போனாவில் வாழ்ந்தவர்தான் புனித இன்னசென்ட். இவர் இன்னசென்சியுஸ் என்பவருடைய மகன் என்று சிலர் கூறுகின்றார்கள். சிலர் அனஸ்தாசியுஸ் குருத்துவ அருட்பொழிவு பெறுவதற்கு முன்பு குடும்ப வாழ்வு வாழ்ந்த பொழுது அவருக்கு பிறந்தவர் என கூறுகிறார்கள். இந்த அனஸ்தாசியுஸ் தான் கிபி 399 முதல் 401 வரை திருத்தந்தையாக இருந்தவர். திருத்தந்தையாக புனித இன்னசென்ட் தம்முடைய குழந்தை பருவ மற்றும் இளமைக்கால வாழ்வை துறவிகளுடனே கழித்தார். அதனால் எல்லாருக்கும் அறிமுகமானவராக இருந்தார். கிபி 401ஆம் ஆண்டு டிசம்பர் 27 அன்று முதலாம் அனஸ்தாசியுஸ் இறந்த பிறகு 3 நாட்கள் சென்று புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க அருட்தந்தையர்கள் ஒன்று கூடினார்கள். பொதுமக்கள், அருள் பணியாளர்கள் அனைவரும் ஒருமனதாக முதலாம் இன்னசென்ட்டை புதிய திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்தார்கள். 16 ஆண்டுகள் இவர் திரு அவையை வழிநடத்தினார். பெலாஜியஸ் தப்பறைக்கு எதிராக புனித முதலாம் இன்னசென்ட் தம்முடைய பணிக்காலத்தில் நிலவிய பல்வேறு சிக்கல்களுக்கு சிக்கெடுத்தார். துணிச்சலோடு குரல் கொடுத்தார். பிரித்தானியாவின் துறவி பெலாஜியூஸ் கிபி 400ஆம் ஆண்டு ரோமைக்கு வந்தார். ஆதி பெற்றோர் தங்கள் கீழ்ப்படியாமையால் தங்களுக்கு தாங்களே தீங்கு செய்து கொண்டார்கள். எனவே ஜென்ம பாவம் என்று ஒன்று இல்லை. சிறு வயதில் இறக்கும் குழந்தைகள் பாவம் கட்டிக்கொள்ளாத நிலையில் உள்ளதால் திருமுழுக்கின்றி அவர்கள் விண்ணகம் சேர்வார்கள் என போதிக்க ஆரம்பித்தார். இந்த தப்பறையை சிலர் பின்பற்றத் தொடங்கினார்கள். கலகம் செய்து உண்மை கத்தோலிக்க நெறியை பின்பற்றியவர்களை கொலை செய்ய ஆரம்பித்தார்கள். இதனை கண்டிக்க கிபி 416ஆம் ஆண்டு ஆப்பிரிக்க ஆயர்கள் கார்த்தேஜில் கூடினார்கள். அதே ஆண்டு நுமிதிய ஆயர்கள் மிலேவி நகரில் கூடினார்கள். பெலாஜிய தப்பறையை அவர்கள் கண்டித்ததோடு அவரையும் அவருக்கு ஆதரவாக இருந்த துறவிகளையும் திரு அவையிலிருந்து நீக்கினார்கள். இந்த முடிவு திருத்தந்தை முதலாம் இன்னசென்ட்டிற்கு அனுப்பப்பட்டது. திருத்தந்தை திருச்சங்கங்களின் முடிவை ஏற்று அதனை பிரகடனப்படுத்தினார்.
சீர்திருத்தவாதி. நிறைய கடிதங்களை எழுதியிருக்கிற திருத்தந்தை முதலாம் இன்னசென்ட் பிரிட்டிஷ் ஆயர் மேக்சிமஸ் மற்றும் செவருஸ் ஆகியோருக்கு எழுதிய ஒரு கடிதத்தில், குருத்துவ நிலையில் இருந்து கொண்டு யாராவது ஒரு குழந்தைக்கு தந்தையானார்கள் என்றால் அவர்களை உடனே குருத்துவ மாண்பிலிருந்து நீக்கிவிடுமாறு குறிப்பிட்டிருக்கிறார். கான்ஸ்டாண்டினோபிள் மறைத்தந்தையாக இருந்த புனித யோவான் கிறிசோஸ்தம் ஊர் சுற்றிய அருள் பணியாளர்களையும் கடமை தவறிய அரசு பணியாளர்களையும் கண்டித்தார். எனவே ஊர் சுற்றியவர்கள் இவருக்கு எதிராக கிளம்பினார்கள். யோவான் கிறிசோஸ்தம் மீது புகார் கூற ஆயர்கள் ஓக் நகரில் ஒன்று கூடினார்கள். அந்த கூட்டத்தை யோவான் புறக்கணித்தார். எனவே கீழ்ப்படியவில்லை என குற்றம் சுமத்தி மறை தந்தையையே ஆயர்கள் எல்லஸ் பாண்டிற்கு நாடு கடத்தினார்கள். தாம் தவறாக நாடு கடத்தப்பட்டதை விளக்கி திருத்தந்தை இன்னசென்டிற்கு கடிதம் எழுதினார் புனித யோவான் கிறிசோஸ்தம். அனைத்தையும் திருத்தந்தை விசாரித்தார். யோவான் கிறிசோஸ்தம் நாடு கடத்தப்பட்டது செல்லாது என அறிவித்தார். ரோமையில் நிலவிய வழக்கப்படியே நற்கருணை மன்றாட்டின் அமைப்பு இருக்க வேண்டும் என கண்டிப்போடு கூறினார். எருசலேமில் புனித ஜெரோமின் துறவு இல்லம் குண்டர்களால் தாக்கப்பட்டது என்ற செய்தி அவருக்கு கிடைத்த பொழுது அச்செயலில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுத்தார். திரு அவை முழுவதற்கும் காணக்கூடிய தலைவராக இருப்பவர் ரோமை ஆயரே என்ற கருத்தை மிகவும் வலியுறுத்தியவர் புனித இன்னசென்ட். விண்ணக பிறப்பு. திரு அவை ஏழைகளுக்கானது, ஏழ்மை நிலையிலிருந்தே பிறப்பெடுத்தது என்பதனை நன்கு உணர்ந்தவராய் திரு அவையில் ஏழைகளுக்கான இடத்தை உறுதி செய்தவர் திருத்தந்தை முதலாம் இன்னசென்ட். தன்னுடைய ஆட்சி காலம் முழுவதும் இறையரசிற்காக முழு மூச்சோடு உழைத்த திருத்தந்தை முதலாம் இன்னசென்ட் கிபி 417 மார்ச் 12 விண்ணக வாழ்விணைந்தார். அவருடைய உடல் ரோமையில் துறைமுகச்சாலை கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது.